சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்லா வசதியாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்த எந்த விஷயமே நடக்காமல் இருக்கும். ஜெயலக்ஷ்மி ஜெயலக்ஷ்மிக்கு வயசு நாற்பத்தெட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட்லேயே பெரிய பங்களா வீடு வச்சுன்னு இருக்காங்க. ரெண்டு மூணு காரு, அதுக்கப்புறம் வாட்ச்மேனு, தோட்டக்காரன் எல்லாமே இருப்பாங்க இவங்க வீட்டில். இவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கார். வெளிநாட்டில் போயிட்டு பிஸ்னஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் வெளியூரில் போய் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு. அந்த பொண்ணுக்கு கல்யாணமும் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு டைம் பாஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கார்டனிங்லாம் வச்சுருப்பாங்க, தோட்டம் மாதிரிலாம். ரோஜாப்பூ, சாமந்தி, அதுக்கப்புறம் நிறைய செடிங்கள்லாம் இருந்தது. அப்போது ஜெயலட்சுமி என்னை பார்த்தாங்க. யார் இவன் நம்ம வீடையே பார்த்துட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் என்னை அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு நாள் பேசணும்னு நினச்சாங்க போல இருக்குது. நான் அந்த பக்கமாக போகும்போது ஒரு நிமிஷம் நில்லுப்பா அப்படின்னாங்க. என்னங்க அப்படின்னு. என்ன போகும்போது வரும்போதும் நம்ம வீடே பார்த்துட்டு போகிற அப்படின்னாங்க. இல்லை, இந்த கார்டன்லாம் சூப்பராக இருக்குது, தோட்டம்லாம் அப்படின்னு. அப்படியா, சரி, நீ நம்ம தெருவில் தானே இருக்க, உனக்கு எப்போ வேணாலும் வந்து பாரு, நம்ம வீடு மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன், என்னடா அது இவங்க எவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்க, நம்ம நினச்சோம் காசு பணம் இருக்கிறவங்களாம் ரொம்பவே திமிராக இருப்பாங்க, பேச மாட்டாங்கன்னு நினச்சோம், நல்லாவே பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு தினமும் அந்த பக்கம் போகும்போது அவங்க வீடை பார்க்குறது எனக்கு ஒரு பழக்கமாயிடுச்சு. ஆனால் எனக்கு படிப்பு முடிச்சுட்டு வேலை எதுவும் கிடைக்கல. நான் வந்து டிகிரி தான் முடிச்சிருந்தேன். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். சரி, அந்த இன்டர்வியூவில் போய் அட்டன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இன்டர்வியூவில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க அங்கே வந்திருந்தாங்க. என்னப்பா நீ இங்கே அப்படின்னாங்க. இல்லை, ஜாபுக்காக தான், எனக்கு ஜாபே இல்லை, அதான் இங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு. இது நம்மளோட கம்பெனி தான் அப்படின்னாங்க. ஓ, ஆர்ஆர் கம்பெனி உங்களுதா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு. சரி, நான் ஹெச்ஆர்கேல பேசுகிறேன், நீ போயிட்டு என்னோடய பேர் வந்து ரெஃபர் பண்ணிக்கோ அப்படின்னாங்க.
சரின்னு சொல்லிட்டு நானும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்ட அப்புறம் ஹெச்ஆர் என்ன சொன்னார், எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, நான் கால் பண்ணுறேன் அப்படின்னாங்க. நான் அப்போ தான் இவங்க பேரை சொன்னேன். இல்லை ஜெயலட்சுமி மேடம் வீட்டுக்கிட்ட தான் நான் இருக்கேன்ட்டேன். ஐயோ எம்டி வீட்டுக்கிட்டேயா இருக்கீங்க, முதல்ல சொல்ல வேண்டியது தானே, சரி நீங்கள் நாளைக்கே வந்து ஜாபு ஜாயின் பண்ணிக்கங்கன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருந்தேன், இப்போ வேலை கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு அந்த வேலையை கரெக்டாக காப்பாற்றிக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு மாதம் நல்லா ஒர்க் பண்ணி சம்பளமும் வாங்கிட்டேன். ஒரு நாள் நான் பைக்கில் வீட்டிலேருந்து வெளியே வந்துகிட்டே இருக்கும்போது ஜெயலட்சுமி அவங்க காரில் எங்கேயோ போகலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னப்பா ஜாப் கிடச்சிச்சான்னு கேட்டாங்க. ஆ கிடச்சிச்சு மேடம், உங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு. சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. இல்லை அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லைன்னு. நம்ம வீடு இங்கே தானே இருக்குது, வந்து ஒரு thanks சொல்லிட்டு போகலாம்ல அப்படின்னாங்க. இல்லை இதுக்காக நான் வந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆனால் இப்போ சொல்லிடுறேன், ரொம்ப தேங்க்ஸ்ன்னு. ஆ சரிப்பா, சரி என் காருக்கு டிரைவர் ஒருத்தர் வேணும், யாராவது இருந்தால் சொல்கிறீங்களா அப்படின்னாங்க. சரிங்க மேடம் சொல்கிறேன் அப்படின்னு. நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் கேட்டு பார்த்தேன், யாரும் வரல, எல்லாமே அவங்கவுங்க ஒர்க்கில் இருந்தாங்க. டிரைவர் வேலைக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது கேட்டாங்க நெக்ஸ்ட் வீக்கு, என்னப்பா ஏதாச்சும் டிரைவர் கிடைச்சாங்களான்னு கேட்டாங்க. இல்லை மேடம் யாரும் கிடைக்கலன்னு. ஆமாம் உனக்கு டிரைவிங் தெரியுமா அப்படின்னாங்க. ஆ தெரியும் அப்படின்னு. அப்போது நீ ஆஃபீஸ் ஒர்க்கை விட்டுட்டு என் காருக்கு டிரைவிங் பண்ணுறியா அப்படின்னாங்க. நான் ஒன்றே சொன்னேன், மேடம் நான் டிகிரி முடிச்சிருக்கேன் மேடம், நான் டிரைவர் வேலைக்கு அப்ளை பண்ணல, டிரைவராகவும் இருக்க விரும்பலை அப்படின்னு. அவங்க ஒன்று, ஐயோ நீ தப்பாக நினச்சிட்ட, நான் உன்னை டிரைவராக கேட்கல, நான் லாங்கெலாம் போனேன்னா எனக்கு டிரைவிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கேனா நான் டிரைவ் பண்ணிவிடுவேன் அப்படின்னாங்க. சரி மேடம் அப்போ எமர்ஜென்சிக்கு கூப்பிட்றீங்களா, அப்போனா நான் வரேன் அப்படின்னு. நான் ஆஃபீஸ் ஒர்க்கு பார்த்துட்டே இருப்பேன். இவங்க கால் பண்ணுவாங்க எங்கேயாச்சும் போனோன்னா மட்டும், லாங் போனோன்னா. ஒரு நாள் ஒரு ஏழு மணி இருக்கும். நான் ஆஃபீஸை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்து சரி ஏதாச்சும் டின்னராவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு டின்னர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஜெயலட்சுமி ஃபோன் பண்ணாங்க. வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னாங்க. இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்தேன்னு. கொஞ்சம் வெளியே போகணும் அப்படின்னாங்க. மேடம் நான் டின்னர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேனே, ஒரு ஒன் ஹவர் அப்புறம் வரட்டுமா அப்படின்னு. டின்னர் தானே, அது நம்ம வெளியே சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாங்க. சரி மேடம் இதை வரேன்னு சொல்லிவிட்டு நானும் ரெடி ஆகிட்டு என்னோடய பைக் எடுத்துன்னு வந்து அவங்க பங்களா கிட்டே வந்தேன். நீ பைக்கை வீட்டுக்குள்ளேயே பார்க் பண்ணிவிட்டு நம்ம காரில் போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு அவங்க காரை ட்ரைவ் பண்ணிவிட்டு போயிட்டு இருந்தோம். கார் பார்த்தா அவ்வளோ லக்ஸுரி காரு, நல்லா ஹைடெக்காக இருந்தது. ஒரு ஏசி வேறு ரொம்ப கோல்டு. ஏசி ரொம்ப கோல்டாக இருக்குது மேடம், நான் கொஞ்சம் கோல்டு கம்மி பண்ணிக்கிட்டுமான்னேன். உன் இஷ்டம்தான், உன்னோட வண்டி மாதிரி நினச்சிக்கிட்டு நீ ட்ரைவ் பண்ணுன்னாங்க. நானும் ட்ரைவ் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்தேன். இவங்க நல்லாவே காரில் நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டாங்க.
நானும் காரு போயிட்டே இருக்குது. என்னடா இது, எங்கே போகணுன்னே சொல்லவே இல்லை, இவங்க போகணுன்னு சொன்னாங்க, போயினே இருக்கோம், ஆனால் இவங்க தூங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மேடம் மேடம்னு கூப்பிட்டேன். அவங்க அப்போ கூட எழுந்துக்கல. சரி காரை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு அவங்கள திரும்பி அவங்க முகத்தை பார்த்தேன். தூங்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தாங்க. நான் உடனே மேடம் அப்படின்னு, ஆ என்ன ஆச்சுன்னாங்க. மேடம் நீங்கள் எங்கே போகணுன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு. இரு நான் லொக்கேஷன் உனக்கு அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு லொக்கேஷன் அனுப்பிச்சாங்க. அந்த லொக்கேஷனுக்கு போனோம். ரீச் ஆகிறதுக்கு மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. அவங்க போயிட்டு யாரையோ அவங்க ரிலேஷன்ஸை பார்த்துட்டு பேசிட்டு ரிட்டன் போயிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம். ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். ஏ ஏய் நீ சாப்பிடவே இல்லைல்ல, நான் மறந்துட்டேன் அப்படின்னாங்க. பரவாயில்ல மேடம், நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு. வேணாம் இங்கே போ, அங்கே நிறைய தாபா.